என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு தீமோத்தேயு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி பிலிப்பியர் 2வது அதிகாரம் 19-22 வசனங்கள் வரை. தீமோத்தேயு சகோதரராலே நற்சாட்சி பெற்றவனாய் இருந்தான். அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 2வது வசனம். இன்று நாம் நற்சாட்சி பெற்ற ஒரு ஊழியனை குறித்து சிந்திக்கவிருக்கிறோம். தீமோத்தேயு பவுலடிகளாருக்கு ஊழியத்திலே பேருதவிகள் செய்தவர். பவுல் இவரை தம்முடைய உடன் வேலையாள் என்று குறிப்பிடுகிறார். பவுல் திருமறையில் 7 சபைகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவற்றில் 5 சபைகளுக்கு எழுதும்போது தீமோத்தேயுவையும் சேர்த்து எழுதியதாக கூறியிருக்கிறார். மேலும் தீமோத்தேயு பவுலுடைய ஊழிய பயணத்தில் உடன் சென்று உதவிகள் செய்த உத்தம குமாரன் ஆவார். இவரை யூதன் என்றும் சொல்லலாம், கிரேக்கன் என்றும் சொல்லலாம். ஏனெனில் இவருடைய தந்தை கிரேக்கர், தாய் யூதர். யூதர்கள் தீமோத்தேயுவை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் பவுல் இவருக்கு விருத்த சேதனம் செய்வித்துள்ளார். பவுலால் பிரியமுள்ள உத்தம குமாரன் என்று சொல்லப்பட்ட தீமோத்தேயுவின் பின்னணியை பார்த்தோம். இந்த தீமோத்தேயுவிடம் பவுல் கண்ட கிறிஸ்துவின் பண்புகளை அவர் சில நிருபங்களில் குறிப்பிட்டுள்ளார். அவற்றுள் ஒன்று பற்றி இன்று நாம் வாசித்த பகுதியில் சொல்லப்பட்டுள்ளது. பவுல் தீமோத்தேயுவை பிலிப்பு சபைக்கு அனுப்பி அவர்களை பற்றி அறிய விரும்புகிறார். தீமோத்தேயுவை பவுல் தேர்ந்து கொண்டதற்கான காரணம், மற்ற ஊழியர்கள் இயேசுவுக்குரியவற்றை தேடவில்லை, தங்களுக்குரியவற்றையே தேடுகிறார்கள். அரசியல்வாதிகள் தங்களுடையதல்லாததை தங்களுடையதாக்கிக் கொள்கிறார்கள். இது கொடிய தன்னலம். சில ஊழியர்களோ தங்களுக்குரியவற்றையே, தங்களுக்கு வேண்டியவற்றையே, தன்னலமானவற்றை மட்டுமே, புகழையே, பணத்தையே தேடுகிறார்கள். இந்த இரு பண்புகளும் தீமோத்தேயுவிடம் இல்லை. ஊழியர்கள் தேட வேண்டியவை எவை? இயேசுவுக்கு உரியவற்றை, இயேசுவுக்கு மகிமை சேர்க்கும் காரியங்களை, இயேசுவினிடத்தில் விசுவாசம் கொள்வதற்கு ஏற்ற காரியங்களை, இயேசுவின் பண்புகளை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் நல்ல செய்திகளையே நாடி அவற்றை உபதேசித்து வாழ வேண்டும்.
தீமோத்தேயு போன்ற ஊழியர்களை பார்ப்பது அரிதாகி போயிற்று. இருந்தாலும் அத்தகைய ஊழியர்களை மட்டுமே கனப்படுத்துவோம். இயேசுவுக்கு உரியவற்றை அதிகமாய் அறிந்து கொண்டு அவரை பின்பற்றுவோம். தீமோத்தேயு தன்னலமற்ற ஊழியன், பகட்டில்லாத பக்தியாளன். தீமோத்தேயு தன்னலமற்ற ஊழியன், பகட்டில்லாத பக்தியாளன்.
தேடு தேடு இயேசுவுக்குரியதை உனக்கென்று தேடாதே, பகட்டின்றி பக்தியாய் ஊழியம் செய்திடு தீமோத்தேயு போல. தேடு தேடு இயேசுவுக்குரியதை உனக்கென்று தேடாதே, பகட்டின்றி பக்தியாய் ஊழியம் செய்திடு தீமோத்தேயு போல.
ஜெபம். தெய்வமே, தீமோத்தேயு போன்ற நல்ல ஊழியர்களை உருவாக்கி தாரும். நாங்களும் உமக்குரிய காரியங்களில் வளர உதவி செய்யும். ஆமேன்.